ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கான வீடியோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆயிரத்துக்கு முன்பாக எல்லா நபர்களும் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னாக்கா தமிழ் மாதத்தின் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க தை மாதம் மாசி மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதத்தை குறிப்பிட்டு சொல்கிறீங்க அதில் எந்த தேதி அதாவது ஆங்கில தேதி குறிப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு சிறப்பாக இருக்குமே அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்காக சொல்ல வர்றேங்க இந்த மாசி மாத கிரகணையானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டங்கள் இந்த இறைபட்ட ஒரு மாத காலகட்டங்கள் தான் மாசி மாத நிலைகளின் அடைவுகள் அப்படின்ட்டு இருக்கீங்க இந்த மாசி மாத அமைப்புகளை இந்த ராசிக்காரர்களுக்கு எதன் மாதிரி எத மாதிரியான பலன்களை வாரி வாரி வழங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கார் ஒன்பதாம் அதிபதியோட தொடர்பு பெற்று உட்காந்துருக்காருங்க அதுல ஒரு கிரகம் உச்ச உச்சபலம் பெற்றிருக்கு செவ்வாய் பகவான் அப்ப இந்த அமைப்புகள் இருக்கும்போது போது உங்க ராசிநாதன் ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணிய இடம் புத்திரஸ்தானஸ்தானதுக்கான இடம் உங்களோட குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்ப ஒன்பதாம் அதிபதியும் உங்க ராசிநாதனும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மனதுக்கு இனிமையான ஒரு செயல்கள் நம்ம நீங்கள் என்ன நினைச்சிங்களோ நினைச்சதுலாம் சாதிக்கிறதுக்கான ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் வந்துட்டு கொண்டு இருக்கீங்க ஆனால் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருட காலமாகவே நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானும் எட்டாம் இடத்தில் மறைந்து உட்கார்ந்தார் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதின் படியிலையும் உங்கள் ராசிகள் மாட்டிட்டு இருந்ததுங்க ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சியும் நடந்துருச்சு குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்துட்டாலும் உங்களோட ராசிநாதன் வலுப்பெறார் என்றைக்குமே தன்னோட ராசிநாதனும் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகங்களும் வலிமை பெற்றிருந்தால் மற்ற எதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது நம்மளோட எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தடை இல்லாமல் நடைபெறும் விதிங்க அப்போ உங்களோட ராசிநாதனும் ஒன்பதாம் அதிபதியும் வலுப்பெற்று உட்காந்துருக்கார் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுதுங்க அப்போ மூன்று கிரகமுமே வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படாது எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உருவாகும் காதல் என்னும் கை கைகூடி வரதுக்கான வாய்ப்பு மாற்றங்கள் உருவாகும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு வருதுங்க மூணாம் பார்வையாக குரு பகவானை பார்க்க ஒரு பெண்ணும் பையனும் நினச்சிட்டு இருப்பீங்க இருவரின் குடும்பத்தின் சம்மதம் இல்லாமல் இருக்கும் ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் அமையத்துக்கான வாய்ப்பு உண்டு வெகு நாட்களாக திருமணம் நடைபெறலையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் திருமண வாய்ப்புக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கின்ற அதே போல ஐந்தாம் விதமானது புத்திரஸ்தானது குறைக்கப்பட்டதுனால சார் திருமணமாகி நாலஞ்சு வருடங்கள் ஆயிடுச்சு சார் எங்களுக்கு குழந்தை பேர் இல்ல சார் எங்களுக்கு குழந்தை பேர் அமைப்புக்கான அமைப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு உங்களோடய கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்திலையும் புத்திர தோஷங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு கருத்தளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தகுந்த ஜோரியில் கொண்டு போய் கொடுங்க தெளிவாக செக் பண்ணி பாருங்கள் அந்த குறிக்கப்பட்ட ஜாதகத்துல உங்களோட ஜல புத்திரதோஷம் எதுவும் இல்லாமல் இருந்தால் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் உங்க ராசிநாதனும் ஒருவருக்கு ஒரு தொடர்பு பெற்று குருவின் பார்வைகள் வரக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு சொல்லலாம் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒன்ற வருட காலமாக நிரந்தரமான உத்தியோகம் இல்லாம தடுமாறிட்டு இருக்கீங்க அப்ப இந்த நிரந்தரமான உத்தியோகம் இல்லாம தடுமாறக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு கா காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் கொண்டிருந்தீங்க வேலையே இல்லைன்னு காத்திருக்கீங்க நபர்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு நிரந்தரமான சொந்த தொழில் அமையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகலாம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில சுபகாரியங்கள் கூட இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறதை பார்க்க முடியுன்றீங்க அதே வேளையில் குரு பகவானின் பார்வையானது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பார்க்கறதுனால பனிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடம் அப்போ வெளிநாட்டு தொடர்புகளுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பஸ்தானம் வலுப்பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் தன பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளாக இருந்த நபர்களுக்கு என்ன சார் என்ன தான் உழைச்சாலும் எனக்கு பண வருவாய்கள் கிடையாது இல்லை பண வருவாய்கள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியாது சொல்ல வரங்க இந்த மாத காலகட்டமானது பல வருவாய்களுக்கு ப பல வழியிலிருந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் நான்காம் இடத்த குருபவன் பார்க்கறதுனால நான்காம் இடம் வீடுமனை வாசல் வண்டி வாகன யோகங்க ஒருவேளை வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு கொண்டு வீங்க அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கரன் செவ்வாய் முதல் மூணு கிரகங்கள் இருக்கிறதுனால குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஆறாம் இடத்தில் சனியும் சூரிய பகவானும் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியும் இருவரும் ஒரே இடத்துல ஆறாம் இடத்தில் இருக்கா கெட்டவன் கெட்டிடு கெட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் சனியும் சூரியனும் தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எத்தனை பேர் எதிரிகள் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளில் போட்டி மனப்பான்மைகள் இருந்திருக்கும் எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த எதிரிகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் உருவாகும் அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்க ராகுபவன் ஏழாமன்றத்துலையும் லக்னத்தில் உங்கள் ராசியில கேதுபவானே இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா க திருமணமான நபர்களுக்கு கணன் மணி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லா இருக்கும் இந்த மாதம் மட்டும் கிடையாதுங்க இந்த ஒன்ற வரைய காலகட்டத்துக்கு கணவன் மணி உறவுகள் விட்டு கொடுத்து போட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கொண்டு வரீங்க ஒருவேளை நீங்கள் கணன் மணி உறவுகள் விட்டு கொடுத்துலனாக்கா ஒரு சாதாரண சின்ன பிரச்சனை பெரிய லெவலில் பாதிப்பு வருவதுக்கான வாய்ப்பும் இருந்துட்டு இருக்கொண்டு வதீங்க அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் என்ன செய்யறீங்கன்னாக்கா எல்லா விஷயத்தையும் இந்த மாத காலகட்டம் ஒரு வளர்ச்சி நேர்ந்த காலகட்டமாக இருக்கு நீங்க செய்கொடி காரியங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது திருமணம் குழந்தை பெறு அமைப்புகளுக்கும் எல்லாமே ஓரளவுக்கு விசேஷமாக இருக்கும் தொழில் தொடங்குறதுக்கு உத்தியோகம் பார்க்கறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் வெளிநாடு செல்றதுக்கான ஒரு உணர்ந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அதே வேளையில அப்படின்னாக்கா ராகு கேதின் படியில் அவங்க ராசி மாட்டிட்டு இருக்கனால வாய்ப்பு கிடைச்சினா கும்பகோணம் பக்கத்தில் பண்ணி கண்கூலர் பார்த்துட்டு வெளியில வரும்போது அந்த அபிஷேகம் நீங்க இறந்துட்டு வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ராகு கேதுனால ஏற்படக்கூடிய தோஷத்துலேருந்து இருந்து விலகி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாங்க மற்ற விதத்துல உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது சீரும் சிறப்பமா இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்